ஹரே கிருஷ்ணா. இப்போது நவராத்திரி அப்படின்ற ஒரு சிறப்பான ஒரு மங்களகரமான ஒரு காலம் போய்கிட்டுருக்கு. ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல நேரம் நமக்கு இதெல்லாம். தட்சிணாய காலத்தில் எஸ்பெஷலி சதுர்மாசியத்தில் வரக்கூடிய ஒரு மங்களகரமான 9 நாட்கள். இதை ஒவ்வொரு சம்பிரதாயத்தை சேர்ந்த பக்தர்களும் அது அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து வழிபாடு பண்ணுறாங்க. சாக்தர்கள் தேவியை வழிபாடு பண்ணுறாங்க 9 நாட்கள். வைணவர்கள் லக்ஷ்மியை வந்து வழிபடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு மாதிரி வழிபடலாம். இப்போது கௌடிய வைஷ்ணவர்களான நாம இந்த நவராத்திரியை எப்படி வந்து கொண்டாடுறது அப்படின்னு நமக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கலாம். இந்த நவராத்திரி அப்படின்னாலே வந்து ஒரு கொலு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது எல்லா சம்பிரதாயத்திலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், இந்த நவராத்திரியில் கொலுவுக்கு பதிலாக கொலுவும் வைக்கலாம். அதில் நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஸ்ரீமத் பாகவதத்தை நம்மளுடைய இல்லத்தில் நல்லா அழகாக ஒரு 3 ஸ்டெப்ஸில் வச்சு நல்லா அழகாக நம்ம அதை வந்து அலங்கரித்து பாகவதத்தை தினந்தோறும் வழிபாடு பண்ணலாம். இது நமக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு பலனை வந்து கொடுக்கும். வழிபாடு பண்ணுறது மட்டும் இல்லை, இந்த 9 நாட்களும் பக்தியில் நம்ம நவவித பக்தி வந்து சொல்கிறது உண்டு. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். இந்த 9 பக்தியை நாம் என்ன பண்ணலாம், ஒவ்வொரு நாளும் நம்ம ஒரு ஒரு அந்த பக்தி அம்சத்தை நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வந்து அதை வந்து க்ளோரிஃபை பண்ணலாம். அதை பற்றி நம்ம வந்து நம்ம வீட்டில் படிக்கலாம். அது எல்லாமே வந்து பாகவதத்தில் வந்து இருக்குது. இப்போது ஒவ்வொரு பக்திக்கும் ஒரு ஒரு பக்தரை நம்ம வந்து உதாரணமாக சொல்லுவோம். ஸ்ரவணத்துக்கு பரீட்சித் மகாராஜர், கீர்த்தனத்துக்கு சுகதேவ கோஸ்வாமி. ஸோ என்ன பண்ணலாம், முதல் நாள் பரீட்சித் மகாராஜருடைய சரித்திரத்தை படிக்கலாம் பாகவதத்திலிருந்தே. இரண்டாவது நாள் சுகதேவ கோஸ்வாமியை பற்றின சரித்திரத்தை படிக்கலாம். மூன்றாவது நாள் பிரகலாதரை பற்றி படிக்கலாம். இப்படி வந்து பாகவதத்திலேயே அந்த 9 பக்தர்களை பற்றின அந்த சரித்திரங்களும் பாகவதத்தில் இருக்கிறதுனால இந்த 9 நாட்களுமே நம்ம வந்து இந்த பக்தருடைய சரித்திரத்தை நம்ம தொடர்ந்து வந்து நம்ம படித்தோம் அப்படின்னு சொன்னால், ஸோ இந்த ஒரு மங்களகரமான இந்த காலத்தில் பாகவதர்களை பற்றியும் படித்த அந்த ஒரு பெரும் பாக்கியம் புண்ணியம் நமக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த 9 நாட்களும் நம்ம பாகவதத்தை வந்து வழிபாடு பண்ணதுக்கும் நமக்கு அந்த பலன் வந்து கிடைக்கும்.
அப்படி இல்லை அப்படின்னா இந்த 9 நாட்களில் நம்ம என்ன பண்ணலாம், மொத்தம் 18 காண்டம், 12 காண்டம் உண்டு, 18 புக்காக நம்மக்கிட்ட இருக்குது. என்ன பண்ணலாம், இரண்டு இரண்டு புக்காக வந்து எடுத்துகிட்டு அந்த 2 புஸ்தகங்களில் வரக்கூடிய பிரார்த்தனைகள், அதில் என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்குமோ ஒவ்வொரு நாளும் அந்த பிரார்த்தனைகளை வந்து நம்ம வந்து சாயங்கால வேளையில் நம்ம வந்து பாராயணம் செய்யலாம். அதிலிருந்து நம்ம வந்து விவாதம், அதாவது டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த மாதிரியும் நம்ம வந்து பண்ணலாம். ஏன் இதை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொன்னால், பொதுவாகவே இந்த சதுர்மாசிய காலம் அப்படிங்கிறது வந்து சாஸ்திர அத்தியனத்துக்குன்னே ஆச்சாரியர்கள் எல்லாமே வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு காலம். ஸோ இந்த சதுர்மாசியம் அப்படின்னாலே ஆச்சாரியர்கள் பொதுவாக எங்கேயுமே வந்து வெளியில் போகாமல் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரே இடத்துல இருந்து சாஸ்திரங்களை ஆழ்ந்து படிக்கிறதுக்கு அவங்க வந்து முயற்சி பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி நமக்கும் வந்துட்டு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மிக உன்னதமான உயர்ந்த ஒரு கிரந்தம் பாகவதம். நம்ம என்ன பண்ணலாம், நம்மளும் இந்த சதுர்மாசிய காலத்தில் வரக்கூடிய இந்த நவராத்திரியான 9 நாட்களில் நம்ம பாகவதத்தை நம்மளும் படித்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கும் உன்னதமான உயர்ந்த அந்த ஆத்ம ஞானமும் நமக்கு வந்து கிடைக்கும். அதனால் இந்த நவராத்திரி இந்த ஒரு சிறப்பு இந்த நாட்களை வந்து எல்லாருமே பாகவதம் வாங்குங்க. யார் வீட்டில் பாகவதம் இல்லையோ அவங்களாம் தயவுசெய்து பாகவதம் வாங்கி உங்கள் வீட்டில் பாகவதத்தை வந்து இந்த நவராத்திரி நல்ல நாளில் வந்து இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் பாகவதம் படித்து எல்லாரும் வந்து அந்த ஒரு கொலு மாதிரி கூட வச்சு மற்றவர்களையும் வந்து இந்த பாகவத சிரவணத்தில் பாகவத கீர்த்தனத்தில் நீங்கள் வந்து எல்லாரையுமே வந்து ஈடுபடுத்தலாம். அது நமக்கு வந்து நாம் பாகவதத்துக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சேவை இந்த நவராத்திரி நாட்களில். அதனால் பாகவதம் இல்லாதவங்க வாங்குங்க, இருக்கிறவங்க வீட்டில் பாகவதத்தை கொலுவாக வச்சும் அதை வந்து அந்த நவவித பக்தியை வந்து படித்தும் நம்ம எல்லாருமே வந்து பயனடையலாம் அப்படின்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா.